ஒரு சின்ன கேள்வி, அதாவது பார்த்தீங்கன்னா டை அடித்தவங்க நம்ம Black gold ஆயிலை யூஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்குது.
ஆ சொல்லுங்கள். ம் ஓகேங்க, யூஸ் பண்ணலாங்க.
ஸோ அதுக்கு என்ன பதில்? ஓகே
ஒரு முடி வெள்ளை முடி இருந்தாலுமே யூஸ் பண்ணலாங்க. டை அடிச்சுமே வந்து நிறையா வந்து உங்களுக்கு வந்து கெமிக்கல் உள்ள இருந்தாலுமே நம்ம ஆயில் யூஸ் பண்ணலாம். என்னென்னா கொஞ்சம் லேட் ரிசல்ட் இருக்கும். ஆனால் ரிசல்ட்டுங்க நூற்று நூறு உங்களுக்கு இருக்கும்.
ஓகே, எதனால் லேட் ரிசல்ட்னு சொல்கிறீங்க?
ஏன்னா டை அடித்து கெமிக்கல் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே ஓகே,
அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனால் நூற்றுக்கு நூறு நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது கம்பல்சரி உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது இருக்கும்.
இருக்கும். ஓகே, இப்போது பொதுவாக இவர் வந்திருக்காரு இல்லையா, இவருக்கு வந்து டை அடித்து டை அடித்து அந்த அந்த வெள்ளை தெரியுது இல்லையா?
ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க. ம் ம் ம்
இப்போது இப்படி இருக்கும்போது இவர் எவ்வளோ நாள் நம்ம ஆயிலை யூஸ் பண்ணணும்?
ஒரு நாலுலேருந்து குறைஞ்சது அஞ்சு பாட்டிலாவது யூஸ் பண்ணணும்.
ஓகே
நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த வேர்க்காலில் இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகுமா ஒழிய உங்களுக்கு உடனே வந்து டை மாதிரி உங்களுக்கு வந்து அப்போதைக்கு ரிசல்ட் கிடைக்காது.
ஓகே, அப்போ இது டை கிடையாது.
டை கிடையாது. இது வந்து natural hair oil தான்.
Okay ஓகே ஓகே
நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த வேர்க்கால் எந்த அளவுக்கு இறங்குதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது இருக்கும்.
ஓகே,
ஏன்னா ஒருத்தங்க வாங்கிட்டு யூஸ் பண்ணுறாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகலை அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஆகாதுங்க. அது வந்து நீங்கள் ஆகணும் அப்படின்னா நீ டை தான் யூஸ் பண்ணிக்கணும்.
ம் ஓகே, என்ன இது நேச்சுரல்?
ஓகேங்களா? நேச்சுரலாக. ஆமாங்க, full and full natural.
Okay, ஆனால் இன்ஸ்டண்ட்டாக வந்து நமக்கு ரிசல்ட் கொடுக்குது.
ஆமாம், ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் சைடு இருக்கும்.
ஓகே ஓகே,
யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிட்டு வரும்.
ஓ, அந்த கலர் பிடிக்கிறது.
ஆமாங்க.
ஓகே, இப்போ இப்போ இவருக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோமா?
இப்போ லைவாக வந்து இப்போ நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு, பார்க்கலாம்.
ஆ
இவருக்கு பாருங்கள், டை அடித்து இப்போ அடியில் இருக்கிற வெள்ளை முடி எல்லாமே வருதுங்க.
ஆமாம்.
ஓகேங்களா? இவருக்கு தான் லைவாக வந்து காட்ட போகிறோம்.
ஓகே, ஆமாம், அந்த டைன்றது அடித்து எப்போ அடிச்சிருக்காருன்னு தெரில.
ம் ஆமாம், மேலே இருக்கிற முடி மட்டும் பிளாக் இருக்குது, அடியிலேருந்து வர்றது எல்லாமே ஒயிட்டாக வருது.
ஃபஸ்ட் அடிச்சிருக்காரு, இப்போ வந்து வர்றதெல்லாம் வெள்ளையாக தான் வருது. ஓகே
இதே நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுனா அந்த வேர்க்கால் இறங்குறங்க வர்ற முடியுமே வந்து உங்களுக்கு பிளாக்காக தான் வரும்.
ஓகே, நீங்கள் எதை யூஸ் பண்ணிட்டுக்கிறீங்களா?
ஆமாங்க.
ஓகே, அதனால தான் உங்களுக்கு கருகருன்னு இருக்குது.
இவருக்கு லைவாக வந்து காட்ட போகிறப்ப நீங்களே பாருங்கள்.
ஓகே, ஆக்சுவலாக நம்ம கலரே வேறு இல்லைங்களா?
ஆமாங்க, நம்ம ஆயிலோட கலர் பார்த்தீங்கன்னா கருநீல கலரில் தான் இருக்கும்.
ம்
இது வெளி மார்க்கெட்டில் வந்து எங்கேயுமே கிடைக்காது இந்த கலரில்.
ஓகே ஓகே ஓகே
ஓகேங்களா? பாருங்கள், இவருக்கு அப்ளை பண்ண போகிறோம்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூணு நாள் மட்டும் யூஸ் பண்ணிங்கனாலே போதுங்க.
ம் ம் எப்பப்போ யூஸ் பண்ணணும்?
ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நைட் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்குங்க.
ஓகே ஓகே,
தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கணும்.
ம் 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 ஓகே, சைடு கீடு எல்லாமே ஊற்றலாம் இல்லைங்களா?
ஓகேங்களா? ஆமாங்க, எல்லா பக்கமே அப்ளை பண்ணணும்.
பட் அந்த தலைமுடி, தாடி எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம்.
எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணலாங்க.
ஓகே,
உங்களுக்கு பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே வந்து ஒயிட்டாக தான் இருக்குது இவருக்கு.
ஆமாம், இவர் வந்து அந்த இருங்க இருங்க, இந்த பக்கம் தேய்க்க வேண்டாம், இங்கே மட்டும் தேய்ங்க, அப்போ தான் நான் அந்த இது காட்ட முடியும்.
ம் ம் ம்
ஓ, ஆக்சுவலாக மேலே எல்லாமே இந்த மாதிரி செம்மட்டையாக இருந்துச்சு இல்லையா?
ஆமாங்க.
இப்போ பாருங்க.
இப்போ நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது அது பிளாக் சைடாக இருக்குது. அதே மாதிரி ஒயிட் முடி கொஞ்சம் பிளாக்காக தெரியுது பாருங்கள்.
ஆமாம்
உங்களுக்கு நல்லா உத்து பார்க்கும்போதே தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்,
சைடில் இருக்கிற ஒயிட்டுக்கும் மேலே இருக்கிற ஒயிட்டுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியாது அதுலேயே.
Correct correct correct.
ஓகேங்களா?
ஓகே, ம்
இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயிட் இருக்குது. அதே ஒயிட் மேலே பாருங்கள் எப்படி இருக்குது நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும்.
ஓகே
போட்டதே உங்களுக்கு டை மாதிரி வெள்ள முடியல பிடிச்சிக்காது. அது உள்ள ஸ்கேல்பில் இறங்க இறங்க தான் உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் ஆகிட்டு வரும்.
ஓகே, கை காட்டுங்க.
கையிலெல்லாம் எதுவுமே ஒட்டாதுங்க.
ஒட்டாது, ஆயில் தான்.
ஒட்டாது. ஆமாங்க.
ஓ, சூப்பருங்க.
இப்போது இது எவ்வளோ நேரம் தலையில் இருக்கணும் ஆயிலு?
மினிமம் ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு மணி நேரமாவது இருந்தால் போதுங்க.
ம் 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 ம்
நைட் அப்ளை பண்ணிட்டு மார்னிங் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓ ஆமாங்க, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரிசல்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
லைட்டாக உங்களுக்கு பிளாக் சைடு தெரியுது பாருங்கள்.
ஆமாம்.
ஒவ்வொருத்தங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் முடியாக இருக்கும். போட்டதையும் வந்து எல்லாமே கருப்பாலையும் நிறைய கொஸ்டின் கேட்பாங்க.
ஓகே
அப்படியெல்லாம் ஆகாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேர்க்கல் இறங்க இறங்க தான் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிட்டு வரும்.
ஓகே. அப்போது நைட்டு ஃபுல்லாக அது இருக்கணும்.
ஆமாம், நைட் ஃபுல்லாக இருக்கணும். இருக்க இருக்க தான் உங்களுக்கு ஸ்கேல்பில் இறங்கும்.
ஓகே. இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, இப்போது அந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, சைனஸ் அந்த குளிர்ச்சி ப்ராப்ளம் இருக்குன்றவங்களாம் இதை யூஸ் பண்ணலாமா?
ம் ம் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதனால் உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டுங்கிறது எதுவுமே இருக்காது.
ஓகே
கோகனட் ஆயில் யூஸ் பண்ணிங்களா சேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டுங்கிறது எதுவுமே இருக்காது.
ஓகே. அதான் இந்த இங்கே ஃப்ரண்ட்லேயே தெரியுது அந்த ரிசல்ட்டு.
ஆமாங்க.
எப்படி தெரியுது அப்படின்னா, ஃப்ரண்ட்டில் வந்து அந்த செம்மட்டை கலர் தெரியுது, ஆனால் மேலே எப்படி பிளாக் ஆகிருக்கு பாருங்க.
ம்
ஓகே, ஜஸ்ட் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு.
ஆமாங்க.
ஃப்ரண்ட்லேயும் போடுங்க. போட போட மாறுது பாருங்க.
ஆமாங்க. இதே ஒயிட் முடினா கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓகே.
ஆனால் லைட் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, முதல்ல எவ்வளோ வெள்ளையாக இருந்துச்சு, இப்போ அந்த வெள்ளை வந்து இந்த இதாக இருக்குது.
ஆமாம், எவ்வளோ வெள்ளையாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் அந்த வெள்ளை காணோம்.
லைட்டாக பிளாக் சைடு உங்களுக்கு தெரியுது பாருங்கள்.
Correct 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 correct.
ம்
Okay, first அந்த ஒரு செம்மட்டை கலரில் இருந்துச்சு.
ஆமாங்க.
இப்போது இவரோட தலை பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக்காகவே இருக்குது. ஓகே, அந்த ரிசல்ட் என்னென்னா இப்போ மேலே இருக்கிற கலருக்கும் இந் இங்கே, அதாவது இவருக்கு ஃபஸ்ட்டு இந்த கலர் இதுதான் செம்மட்டை.
ஆமாங்க.
ஓகே.
அதே மாதிரி ஒயிட் பாருங்கள், இந்த சைடில் வந்து ஒரு ஒயிட்டு எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது.
ஆமாம்,
நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது ஒயிட்டுங்கிறது பாரு பாதிக்கு பாதி கம்மியாக இருக்குங்க.
correct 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 correct.
சரிங்களா?
அப்போ யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் இது வந்து ஓகே.
யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் உங்களுக்கு மாறிட்டு வரும். எடுத்தோன்னா உடனே வந்து ரிசல்ட்டுங்கிறது வந்து கெமிக்கல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இவருக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுங்க, இப்போ நம்ம ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்ன ரிசல்ட் உங்களுக்கு லைவாக காட்ட காட்டிகிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாங்க, நம்ம எதுவுமே இது பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக அதை வாட்டுக்கு அப்படியே பிளாக் ஆகுது.
ஆமாங்க.
ஆயில் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பிளாக் ஆகுது.
இப்போ உங்களுக்கே தெரியுது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து பியூர் ஒயிட்டாக இருந்துச்சு. இப்போ லைட்டாக வந்து பிளாக் சைடு அடிக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேஞ்சஸ் ஆகிட்டு வரும்.
அப்போ இது வந்து நம்ம இதை வந்து ஒரு எட்டு மணி நேரமாக தலையில் இருக்கணும் இல்லையா?
ஆமாங்க, இருக்க இருக்க தான் அந்த ஸ்கேல்பில் இறங்கும். இறங்க இறங்க தான் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிட்டு வரும்.
ஓகே. ம் ம் ம்
நீங்கள் டை அடிச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே மட்டும்தான் வந்து பிளாக்காக இருக்கும்.
ஓகே
அடியிலிருந்து வேரிலிருந்து வர்ற முடி வந்து உங்களுக்கு ஒயிட்டாக இருக்கும்.
ஓகே
இதே வந்து நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது ஸ்கேல்பிலிருந்து வர்ற முடியுமே உங்களுக்கு வந்து பிளாக்காக தான் வரும்.
ஓகே. இப்போ ஜென்ஸுக்கு நீங்கள் போட்டு காமிச்சிங்க, இதே வந்து லேடிஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா?
ஓகேங்க, யூஸ் பண்ணலாம். சின்ன ஆறு வயசுலேருந்து அறுபது அறுபத்தஞ்சு வயசு வரைக்குமே நம்ம ஆயில் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே ஓகே, சூப்பர்.
நல்லா பெஸ்ட் ரிசல்ட் இருக்குது.
இதுதான் ரிசல்ட்டு.
ஆமாங்க.
ரிசல்ட்டு கண் மூடி காட்டிடுறோமே இல்லையா?
ஆமாங்க.
ஆமாங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து தலைமுடிக்கு நம்ம போட்டு காட்டணும்.
ஆமாங்க.
அப்போ தாடி மீசை அந்த மாதிரி இருக்க எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாமா?
ம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க.
ஓகே,
தலை, தாடி, மீசை, நெஞ்சில் இருக்கிற முடி எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணலாங்க.
அப்ளை பண்ணலாம்.
பண்ணலாங்க.
ஓகே, இதுதான் நம்ம ஆயிலோட ரிசல்ட் இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. இதுதான் நம்ம ஆயிலுங்க.
ஓகே.
வெளி மார்க்கெட்டில் வந்து எங்கேயுமே கிடைக்காது.
ம்
ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடி வந்து ரொம்பவுமே வந்து வெள்ளையாக இருக்குது, ரொம்ப வருஷமாக ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுட்ரு ஒன்று இருக்குது.
ஓ, ஃபுல்லாக ஃபுல்லாக ஒயிட் ஆயிடுச்சு. ஓகே
ஓகேங்களா?
ஓகே ஓகே
அதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது இன்னும் பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். அது என்னங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்து கீழே போயிட்டு இருக்கிற contact நம்பருக்கு contact பண்ணி நீங்கள் என்ன டீட்டெயிலும் நீங்கள் கேட்டுக்கலாம்.
ஓகே. இப்போ எங்கெங்கெல்லாம் நீங்கள் அனுப்பி வச்சுருக்கீங்க?
நம்ம எல்லா பக்கமும் கர்நாடகா, பெங்களூர், கேரளா எல்லா பக்கம் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம கொரியர் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
கொரியர் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க, டை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ரொம்பவுமே வந்து வெள்ளை முடி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. டை யூஸ் பண்ணும்போது கெமிக்கலுங்கிறது வந்து உங்கள் தலையில் அதிகமாக இருக்கும்.
ஓகே
அப்பங்கில வந்து நம்ம பவுட்ரு அதுக்கு ஒன்று கொடுக்குறோங்க. அந்த பவுட்ரு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது இன்னும் பெஸ்ட்டு ரிசல்ட்டாக இருக்கும். டை யூஸ் பண்ணுறவங்களுக்கு மெயினாக சொல்கிறேன்.
ஓகே ரைட்டு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஆயில் வந்து யூஸ் பண்ணலான்ட்டு, இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வராதா?
ம் ஆமாம். இதில் சைடு எஃபெக்ட்டுங்கிறதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க.
ம் ஓகே ஓகே.
எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல். அதனால் சைடு எஃபெக்ட்டுங்கிறது எதுவுமே இருக்காது. டை யூஸ் பண்ணுறீங்க, அந்த பவுடர் யூஸ் பண்ணிவிட்டு இது யூஸ் பண்ணும்போது நூற்றுக்கு நூறு ரிசல்ட் இருக்கும்.
யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க உங்ககிட்ட?
எல்லாரும் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்க, பொண்ணுங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. இல்லை நிறைய பூச்சி வெட்டு, புழு வெட்டு, இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருந்தாலுமே நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது நூற்றுக்கு நூறு ரிசல்ட்டுங்கிறது இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ ஒரு திடீர்னு நம்ம ஒரு புது ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து ஹேர் ஃபால் ஆகுன்ற ஒரு பயம் இருக்கும் யாருக்காக இருந்தாலும்.
ஆமாங்க,
அது எப்படி இந்த ஆயிலில்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம ஆயில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகிட்டு இருந்தாலுமே வந்து ஸ்டாப் ஆயிரும்.
ஓகே.
ஓகேங்களா? ஒரு டூ டேஸுக்கு வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிறதுக்கு அப்படி இருக்கும்.
ம் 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 ம்
ஏன்னா ஒரு சிலருக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும், எல்லாத்துக்கும் அப்படி இருக்காதுங்க. யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லாவே ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு இருக்கும்.
ஓகே ஓகே
ஹேர் ஃபால் ஆகிட்டு இருந்தாலுமே ஸ்டாப் ஆயிரும்.
ஓகே.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணலாம், என்ன ஏதுங்கிற நிறைய டீட்டெயில் கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா வந்து கடையில் விற்கிற ஷாம்பெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். முடிஞ்ச அளவுக்கு அரப்பு யூஸ் பண்ணுங்கள்.
ம் ஓகே
அப்படின்னா சீயக்காய் கிடச்சுன்னு அதை யூஸ் பண்ணுங்கள். அதுவுமே கிடைக்காத பட்சத்துக்கு நம்மகிட்டயே ஷாம்பு இருக்குது. ஓகேங்களா?
ஓகே.
அரப்பு ஷாம்பு இருக்குது, செம்பருத்தி ஷாம்பு இருக்குது. இந்த ரெண்டில் எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணால் நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும்.
ம் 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 ஓகே. இது கூட அந்த ஷாம்பு தான், அதாவது நேச்சுரலாக தான் எடுக்கணும் நம்ம ஆர்கானிக்காக.
ஓகேங்களா? ஷாம்பு ஆமாங்க, நேச்சுரலாக தான் எடுக்கணும். நீங்கள் வந்து நேச்சுரலாக நம்ம ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு கெமிக்கல் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட்டுங்கிறது எதுவும் இருக்காது.
ஓகே ஓகே ஓகே.
நேச்சுரலாக ஒன்று பண்ணுறீங்கன்னா எல்லாமே நேச்சுரலாக எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் வாங்கினான்னா அவங்க சொந்தத்தில், அதுக்கு சொந்தத்தில், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷனில் இப்படி தான் நம்மளுக்கு ஆர்டருங்கிறது வந்துட்டு இருக்கு.
ம் ஓகே ஓகே.
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுலேருந்து இரநூறு கொரியர் வரைக்கும் நம்ம வச்சுட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
மினிமம் இன்றைக்கி ஆர்டர் போன பண்ணாங்கன்னா இன்றைக்கே கொரியர் பண்ணிடுவாங்க. த்ரீ டேஸ்க்குள்ளே அவங்க வீட்டுக்கு போயிடும்.
ஓகே ஓகே. இதில் எதாவது ஆஃபர் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
இது பார்த்தீங்கன்னா த்ரீ ப்ளஸ் ஒன், மூணு oil வாங்கினா ஒரு ஷாம்பு ஒன்று ஃப்ரீயாக வரும்.
Okay ஓகே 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 ஓகே.
ஓகேங்களா?
நம்ம ஆயில் மூணு ஆயில் வாங்கினா ஒரு ஷாம்பு ஒன்று ஃப்ரீ.
ஒரு ஷாம்பு ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.
ரைட்.
நீங்கள் எக்ஸ்ட்ரா ஷாம்பு வேணாலும் நீங்கள் மறுபடியும் வாங்கிக்கலாம்.